ஏக இறைவனின் சாந்தி சமாதானம் அனைவர் மீதும் நிலவட்டும் என்று பிரார்த்தித்தவனாக துவங்குகிறேன். ஹீலர் உபைது ரஹ்மான், செங்கல்பட்டு. அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பு தொடர்ந்து போயிட்டுருக்கு. அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு நோய் என்றால் என்ன? இன்றைக்கி பெரும்பாலான நோயை பற்றியே நமக்கு தெரியாமலே நோய்க்கு சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோம். பொதுவாக காய்ச்சல், சளி, வாந்தி, பேதி இதெல்லாம் நோயின் ஆரம்ப அறிகுறி. இதெல்லாம் நோய் இல்லை. இப்போ ஒரு வீடு வச்சுருக்கீங்க, ஒரு வீடில் நீங்கள் தினந்தோறும் ஏன் க்ளீனாக வச்சுக்கிறீங்க? இப்போ பாத்ரூமாக இருக்கட்டும், சமையல் கட்டாக இருக்கட்டும், ஹாலாக இருக்கட்டும், பெட்ரூமாக இருக்கட்டும், தினமும் நம்ம என்ன பண்ணுறோம்? தேவையில்லாத பொருள்களை அப்புறப்படுத்திட்டு நீட்டாக வச்சுக்கிறோம். இதே போல் தாங்க நம்ம உடம்பை சரி பண்ணுறதுக்காக இந்த உடம்பு முழுவதும் இருக்கக்கூடிய திசுக்களில் தேங்கியிருக்க கழிவுகள், நமக்கு தெரியாமல் நீங்கள் சொல்லக்கூடிய கெட்டு நுண்ணீர்கள், இது அனைத்தும் வெளியேறதுக்காக உடம்பு எடுத்துக்கிற ஒரு முயற்சி தான் காய்ச்சல். காய்ச்சல் பாருங்களேன், எவ்வளோ பெரிய நோய்கள் உருவாக்கியிருக்காங்க என்பது. அடுத்து பார்த்திங்கன்னா சளி, நுரையீரலை விட்டு வெளியேறக்கூடிய, நுரையீரலை சுத்தம் பண்ணக்கூடிய வேலையை தொடங்கினா தும்மலாக இருக்கட்டும், இருமலாக இருக்கட்டும், சளி வெளியே வரதாக இருக்கட்டும், உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அதை நிறுத்துவதற்கு சிகிச்சை செய்யறோம். அடுத்து பாருங்களேன், வாந்தி. எங்கேயாவது ஒரு ஜீரணமாகலை, ஒரு விருந்துக்கு போகிறோம் நண்பர்களோட, ஒருத்தருக்கு மட்டும்தான் வாந்தி வருதுன்னா அவர் மட்டும்தான் செரிக்கக்கூடிய தன்மை அந்த வயிற்றுல இல்லை. அப்போ ஏற்கனவே இருந்து தேங்கி இருக்கிற அந்த வயிற்றை சுத்தம் பண்ணக்கூடிய அந்த நோய் எதிர்ப்பு சக்தி அந்த நிமிஷத்தில் கொஞ்சம் அதிகமாக வேலை செய்வாங்க. கழிவுகளை நீக்கிறதுக்கு முயற்சி செய்கிற போது நம்ம என்ன பண்ணுவோம்? வாந்தி மாத்திரை போட்டு நிறுத்துவோம். வயிறே வேணாம், எனக்கு ஜீரணிக்கலை, இந்த பொருள் வந்தால் நான் கெட்டு போயிடும் உடம்பு அப்படின்னு உடம்பு தீர்மானிக்கிற ஒரு விஷயத்த மருந்தை கொடுத்து நிறுத்துறமே. அப்போ அந்த உணவும் கெட்டு நம்ம கொடுக்குற மருந்து நச்சுத்தன்மையும் உடம்புல போய் சேர்ந்து நோயை அதிகரிக்குமா குறைக்குமா? நம்ம என்ன நினைக்கிறோம்? வாந்தி நின்றா போதும். ஆனால் வாந்தியால் பிற உடம்புல என்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை பற்றி நாம் சிந்திப்பதில்லை. அங்கே இருக்கிற கழிவுகள் எல்லாம் குடலுக்கு போய் அந்த குடலில் இருக்கக்கூடிய கழிவு பேதியாகி வெளியானால் அங்கே உடம்புல இருக்கக்கூடிய நீர் சத்தெல்லாம் எடுத்து குடலை கழுவி சுத்தம் பண்ணால் ஒரு மாத்திரையை போட்டு அதை கழிவை நிறுத்துகிறோம். இப்போ சொல்லுங்கள், இது பிறந்த குழந்தைக்கு காய்ச்சல், சளி, வாந்தி, பேதி ஏற்படுதில்ல, இது நோயா? ஒரு 30-40 வருஷத்துக்கு முன்னாடி யாராவது இந்த காய்ச்சல், சளி, வாந்தி, பேதின்னு நம்ம பெருசாக இதுக்கான சிகிச்சை எடுத்தீங்களா? இல்லைங்க. இன்றைக்கி ஒரு சமீபத்தில் ஒரு பதிவு எழுதியிருந்தேன்.
ஜெர்மன்லேருந்து எனக்கு ஒருத்தர் போட்டிருந்தார், இங்கே வந்து காய்ச்சல், சளி, வாந்தி, பேதி, வலிகள் இதுக்கெல்லாம் வைத்தியம் பண்ண மாட்டாங்கன்னு. அப்போ எனக்கு தெரிஞ்ச என்னுடைய பேஷண்ட்டுடைய பையன் ஜெர்மனில் படிக்கிறாங்க. அப்போ அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிருந்தேன், இந்த மாதிரி உங்கள் பையன்கிட்ட கேட்டு சொல்லுங்கள். அவர் சொல்கிறாரு, காய்ச்சல் வந்தால் 3 நாள் வரைக்கும் ரெஸ்ட் எடுப்பாங்களாம். நான் அதைத்தாங்க சொல்கிறேன், உபவாசத்தை கடைப்பிடிங்கன்றோம். அதே மாதிரி சளி, வாந்தி, பேதி இதுக்கெல்லாம் வைத்தியம் பண்ண. அப்போ அவர் இன்னொரு பதிவும் சேர்த்து பண்ணார், ஐரோப்பியாவில் வந்து முழுசாகவே இதுக்கெல்லாம் அனைத்துக்குமே வைத்தியம் பண்ண மாட்டாங்க, சிகிச்சை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு ஆச்சரியமாக இருந்துச்சு. நீங்களும் அந்த விஷயம் உண்மையா அப்படின்றத தேடுங்க. ஐரோப்பியாவிலேருந்து வந்த மருத்துவம் தான் ஆங்கில மருத்துவம். ஆனால் இங்கே இருக்கிற அந்த நம்மளுடைய முன்னோர்களுடைய கலாச்சாரம் அங்கே போய் பரவி இருக்கு. அப்போ ஒரு சமீபத்தில் எங்கள் வீட்டில் எங்கள் 3 பசங்களுக்கு அம்மை நோய் வந்தது. என் மாமியாருடைய மாமா பையன் வந்து லண்டனில் லங்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில். அப்போ அவர் சொல்கிறாரு, இங்கே அம்மை நோய் வந்துச்சுன்னா ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்க எல்லோரும் கூப்பிட்டு விருந்து கொடுத்து அந்த நோயை பரப்புவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகிடுச்சுன்னா அவங்களுக்குலாம் பல நோய் வர்றதை தடுத்துரும். பாருங்க எவ்வளோ இங்கே வந்தால் என்ன சொல்லுவாங்க, வீடு சுத்தமாக வச்சுக்கோங்க. இப்போல்லாம் அம்மை நோய்க்கு இங்கே இறந்து போகிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? மருந்து மாத்திரை தான், இன்ஜெக்ஷனு. இதுக்கு முன்னாடி யாருங்க அம்மை நோய்க்கெலாம் வந்துன்னா வீடு அவங்க வீட்டு வாசலை பார்த்தாவே கண்டுபிடிச்சிருவாங்க. வேப்பிலை வெளியில் மாட்டி விட்டுருப்பாங்க, இல்லை சொருவி விட்டுருப்பாங்க, அதை வச்சு கண்டுபிடிச்சிட்டு போக மாட்டாங்க. எவ்வளோ அற்புதம் பாருங்களேன். இப்படிப்பட்ட ஒரு நாட்டில் இருந்து நம்ம வாழ்க்கையை மரபு சார்ந்த வழிகளில் ஆரோக்கியமாக வாழ்ந்த இன்றைக்கு அது எங்கே போயிருக்கு, எங்கேருந்து வந்த மருத்துவம் நம்ம வீட்டில் ஒவ்வொரு வீட்லேயுமே நம்மளை கொண்டுகிட்டு இருக்கு என்பதை நாம் இன்னும் விளங்காமல் இருக்கின்றோம். அடுத்து இந்த தொடர்ந்து நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அடுத்து வரக்கூடிய தலைப்பு காய்ச்சல்னா என்ன, சளினா என்ன, வாந்தினா என்ன, பேதினா என்னன்றதை அடுத்த தொடர்களில் நம்ம வந்து பார்ப்போம். நிச்சயமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் பிறருக்கு. தொடர்ந்து இந்த ரீமா அக்குபஞ்சர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. அதே போல் இந்த அக்குபஞ்சர் அறிவோம் என்ற தலைப்பை தொடர்ந்து பாருங்கள். இந்த உடலையாவது கொஞ்சமாவது விளங்கிக்கும். நம்ம எது சரி, எது தவறு, எந்த மருத்துவம் சரியானது, எது நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும் என்பதெல்லாம் நாம் இந்த உடலையோ இயற்கையோ புரிதல் ஏற்படும் போது தான் அது நிச்சயமாக அது நமக்கு விளங்கும். அந்த அடிப்படையில் தொடர்ந்து பாருங்கள்.